வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி பத்து கோவை வாயிதழ் என துவங்கும் வயலூர் தத்து திருப்பூருக்கான இசை வடித்தை பழனியாண்டான் திருவடியிலும் வயலூர் வள்ளல் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். குருநாதர் வரியாசம் திருடலே சரம் சரம் சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தான தான தனத்தன் தான தான தனத்தன் தான தான தனத்தன் தனதான கோவை வாயிதழுக்கும் தாக போகம் அளிக்கும் கோதை மாதர் முலைக்கும் குறியாலும் கோலமாலை வளைக்கும் தோழினாலும் மணத்தங்கு ஓதி வாரி முடிக்கும் குழலாலும் ஆவி கோடி அவிக்கும் சேலினாலும் மயக்குண்டு ஆசையாய் இன்னும் நித்தம் தளராதே. ஆசில்லாத மறைக்கும் தேடொணாத ஒருவர் கொன்று ஆடல் தாள்கள் எனக்கென்று அருள்வாயே முருகா. ஆசில்லாத மறைக்கும் தேடொணாத ஒருவர் கொன்று ஆடல் தாள்கள் எனக்கென்று அருள்வாயே முருகா. சேவிலேறு நிருத்தன் தோகை பாகன் அளிக்கும் தியாகசீல குணத்தன் திருமாலும் திருமாலும் தேடொணாத பதத்தன் தீதில்லாத மனத்தன் தேயுவான நிறத்தன் புதல்வோனே. காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவி சூழ் வயலிக்கும் பிரியமானாய் காதி மோதி எதிர்க்கும் சூரதீரர் பிரமிக்கும் கால நாடல் தவிர்க்கும் பெருமாளே. காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவி சூழ் வயலிக்கும் பிரியமானாய் காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவி சூழ் வயலிக்கும் பிரியமானாய் காதி மோதி எதிர்க்கும் சூரதீரர் பிரமிக்கும் கால நாடல் தவிர்க்கும் பெருமாளே. ஆவி கோடி அவிக்கும் சேலினாலும் மயக்குண்டு ஆசையாய் இன்னும் நித்தம் தளராதே. ஆசில்லாத மறைக்கும் தேடொண்ணாத ஒருவர் கொன்று ஆடல் தாள்கள் எனக்கென்று அருள்வாயே முருகா. ஆசில்லாத மறைக்கும் தேடொண்ணாத ஒருவர் கொன்று ஆடல் தாள்கள் எனக்கென்று அருள்வாயே.
காதி மோதி எதிர்க்கும் சூர தீரர் பிரமிக்கும் கால நாடல் தவிர்க்கும் பெருமாளே. காலன் ஆடல் தவிர்க்கும் பெருமாளே. ஆடல் தாள்கள் எனக்கின்று அருள்வாயே. காவி சூழ் வயலிக்கும் பிரியமானாய் ஆடல் தாள்கள் எனக்கின்று அருள்வாயே. தேயுவான நிறத்தன் புதல்வோனே ஆடல் தாள்கள் எனக்கின்று அருள்வாயே. முருகா, ஆவி கோடி அவிக்கும் சேலினாலும் மயக்குண்டு ஆசையாய் இன்னும் நித்தம் தளராதே ஆசில்லாத மறைக்கும் தேடவுணாத ஒருவருக்கு ஒன்று ஆடல் தாள்கள் எனக்கு இன்று அருள்வாயே முருகா. சேவிலே நிருத்தன் தோகை பாகன் அழிக்கும் தியாகசீல குணத்தன் திருமாலும் தேடவுணாத பதத்தன் தீதில்லாத மனத்தன் தேயுவான நிறத்தன் புதல்வோன் காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவிசூழ் வயலுக்கும் பிரியமானாய் காதி மோதி எதிர்க்கும் சூர தீரர் பிரமிக்கும் காலன் ஆடல் தவிர்க்கும் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். வயலூர் வள்ளன் திருப்பாதம் சமர்ப்பணம். வாரியார் சமர் திருடலே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.